வணக்கம். Rtv KGF news. முக்கிய செய்தி. சாம்பியன் ட்ரிப்பில் உள்ள உத்தண்டி அம்மன் கோயில் இன்று சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் ஒரு லட்சம் கையெழுத்து கேம்பெயினிங் செய்தனர். கோயிலுக்கு வந்த அனைவரும் ஆதரவு கொடுத்து கையெழுத்து இட்டனர். மற்றும் சேவ் கேஜிஎஃப் ஒரு மாற்றத்தை தங்க வயலுக்கு தரும் என்று பொதுமக்கள் நம்புகிறார்கள். தங்க வயலில் உள்ள அநேக பிரச்சனைகளை இந்த சேவ் கேஜிஎஃப் தீர்த்து வைக்கும் என்று தங்க வயல் மக்கள் நம்புகிறார்கள். அதைத் தொடர்ந்து சேவ் கேஜிஎஃபில் உள்ள தலைவர்கள் பேசினார்கள். பிஜிஎம்எல் ஹாஸ்பிட்டல் மருத்துவக் கல்லூரி ஆக மாற்ற வேண்டுமென்று இந்த கோரிக்கை ஒன்றாக வைத்திருக்கிறோம் என்று திரு ஆர் ஜோதி பாசு மற்றும் திரு தயானந்தா மற்றும் சேவ் கேஜிஎஃப் உள்ள தலைவர்கள் பேசினார்கள்.
பிஜிஎம்எல் ஹாஸ்பிட்டல் திறக்கணும், உதயண்ணம்மா கோயில் நல்லா இருக்கணும், நம்ம வியாபாரம் நல்லா இருக்கணும், இந்த ரோடு நல்லா இருக்கணும், அப்போ மைன் சைடு நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்ப இந்த ஹாஸ்பிட்டல் திறந்தா உதயண்ணம்மா கோயிலினுடைய சிறப்பு இன்னும் அதிகமா இருக்கும், மைனிங் பகுதியினுடைய ரோடுங்க சிறப்பா இருக்கும். அதனால ஹாஸ்பிட்டல்
டெய்லி டிராவலர்ஸ்க்கு கம்பார்ட்மெண்ட் கம்மி பண்ணிட்டுக்கிறான். பிஜிஎம்எல் ஆஃபீஸ் இதை வந்து கல்லூரி பண்ணணுன்ட்டு பப்ளிக் வேணும்னு சொல்லிட்டு சிவில் ஹாஸ்பிட்டலில் ஹார்ட் அட்டாக் வந்து எமர்ஜென்சி இது இல்லை, அப்புறமா குடி தண்ணீர் சுகாதாரம் இல்லை, இண்டஸ்ட்ரீஸ் இங்கே கொண்டாடணும், இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் போட்டு எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ஒன் லேக் சிக்னேச்சர் வாங்கி கேஜிஎஃப்ல ஜனங்க இதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு இதை எம்பிக்கு எம்எல்ஏ மூலியமாக கவர்மெண்ட்டுக்கு சார்.
கவர்மெண்ட் நம்ம இந்த ஊர் மக்களுக்காக நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து கவர்மெண்ட் கிட்ட நமக்கான உரிமையை வந்துட்டு நம்ம கண்டிப்பாக முயற்சி பண்ணுறது உங்கள் ஆதரவு இருக்கணும்.
அவர் அவருக்கு அப்புறம் எடுக்கலாம் சார். வெற்றி பெறணும்னு ஸ்வீட் கொடுக்குறாரு.
கையெழுத்து வந்து போடுங்க. அது கவர்மெண்ட்டுக்கு நம்ம
கையெழுத்து நல்லா இருக்கணும். உதயண்டி அம்மா அருளால இந்த போராட்டம் வெற்றி பெறணும்.
ನೀವು ನೀವು ಹಾಲು ಎತ್ಕೊಳ್ಳಿ, ಅದು ಸ್ವೀಟ್ ಕಡಿಮೆ ಇರ್ತದೆ.
வேண்டிக்கிறா இல்லையா?
கண்டிப்பா சார், கண்டி கண்டிப்பா சார்.
உதயண்டி அம்மா கிட்ட வேண்டிக்கிறா இல்லையா?
ನಾಳೆ ದಿನ ನಿನ್ಗೂ ಒಳ್ಳೇದಾಗ್ಲಪ್ಪ, ದೇವ್ರು ಒಳ್ಳೇದ್ ಮಾಡ್ತಾರೆ.
ಹೌದು ಹೌದು ಸರ್, ಹೌದು ಸರ್.
எடுத்துங்க.
ನನ್ನ ಕಡೆ ಎಲ್ಲರಿಗೂ ಒಳ್ಳೇದಾಗ್ತದೆ.
இந்த மாதிரி பல கோரிக்கை.
இந்த ஹாஸ்பிட்டல், மைனிங் ஹாஸ்பிட்டலில் இதை வந்து யூஸ் பண்ணவங்களுக்கு தான் தெரியும் அது எந்த மாதிரி நம்மலாம் வாழ்ந்தோன்றது. நாங்கெல்லாம் படிக்கும்போது நம்பர் மால் ஸ்கூலில் படிச்சுட்டு காலையில் அடி அடிபட்டிருக்கோம். காலையில் இப்படியே நடந்து வந்து அந்த புக் எடுத்து கொடுப்பாங்க, டாக்டரை பார்த்து இன்ஜெக்ஷன் போட்டு ஃப்ரீயாக போயிடுவோம். இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் அந்த காலத்தில் நாங்கள் அனுபவித்தோம். ஆனால் அன்றைக்கி எந்த ஒரு வாலிபனுக்கும் எந்த ஒரு மக்களுக்கும் எந்த ஒரு வசதியும் இல்லாமல் இப்போது அந்த எல்லாமே அந்த டிராபர்சன் பேட்டைக்கு போனாக்கா அங்கேயே வந்து சரியான வசதியும் கிடையாது. அப்போ வந்து இங்கே எல்லாமே இருந்தது, வித் ஃபுட்டோடு இருந்துச்சு. This is the biggest hundred and fifty bed hospital in Karnataka அந்த காலத்தில். ஆனால் இன்னைக்கு ஒன்றுமே இல்லாத போயிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ போராடுகிறோம். இதுக்காக நீங்கள் கேஜிஎஃப்ல இருக்கிற ஜனங்க எங்களுக்கு கை கோத்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணுன்றதை வேண்டிக் கொண்டு இந்த மாலை நேரத்தில் உங்களை அனைவரும் வேண்டிக் கொள்கிறேன்.
பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் உயிரை காப்பாற்றிய இந்த ஒரு ஹாஸ்பிட்டலானது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தொழிலாளி அடிபட்டால் உடனே இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனால் உடனே சிகிச்சை பெற்று நலம் பெற்று வீட்டுக்கு திரும்பி இருக்கிறதா வரலாறு. இந்த வரலாறு வந்து திரும்பி வரணும்னா இது க கல்லூரியாக, மருத்துவக் கல்லூரியாக உருவாக்க வேண்டும். அதற்காக இந்த போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்வு கிடைக்கும் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு நல்கு.
இந்த பொன்மாலை பொழுதில் பொன்னகரம் தங்கவயலின் மறுவாழ்வுக்கும் ஒருங்கிணைந்த மேம்பாட்டு வளர்ச்சிக்காக கோலார் தங்கவயலில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்டின் சார்பாக ஒரு லட்சம் கையெழுத்து வாங்குகின்ற வேலையை துரிதமாக செய்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இப்பொழுது இந்த மாலை பொழுதில் பிஜிஎம்எல் மருத்துவமனை முன்னாலே இருந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். சரித்திரம் வாய்ந்த இந்த மருத்துவமனை மருத்துவ கல்லூரியாக மாற்ற வேண்டும் என்பது கூட எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோலார் தங்கவயலுக்கு ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும். இதற்கு இங்கு வாழ்கின்ற மக்களுக்கு ஒரு புது வாழ்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக எந்த விதமான அரசியல் எதிர்ப்பின்றி, எதிர்ப்பு அரசியலை செய்யாமல் அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒருங்கிணைத்து கல கோலார் தங்கவயலில் இருக்கின்ற மக்களுக்காக பாடுபட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் கொரோனா காலத்திலே இந்த மருத்துவமனையிலே பல நூற்றுக்கணக்கான நோயாளிகளை இங்கே தங்க வைத்து அவர்களுக்கு வாழ்வை கொடுத்திருக்கிறார்கள். அது இந்த மருத்துவமனையே இல்லை என்று சொன்னால் பல நூறு நூற்றுக்கணக்கான மக்கள், தங்கவயல் மக்கள் மரித்திருக்க கூட கூடும். ஆகவே இந்த மருத்துவமனைக்கு, இந்த கோலார் தங்கவயலுக்கு ஒரு கல்லூரியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இங்கே கையெழுத்தை நாங்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ಐದು ಗಂಟೆಗೆ ಕೆ ಜಿ ಎಫ್ ಉಳಿಸೋಣ ಐಕ್ಯತೆಯ ಸಮಿತಿಯಿಂದ ಇವತ್ತು ಉದ್ದಂಡಮ್ಮನ ದೇವಸ್ಥಾನದ ಮುಂದೆ ಸಹಿ ಸಂಗ್ರಹಣೆ ಕಾರ್ಯಕ್ರಮ. ಭಕ್ತಾದಿಗಳೆಲ್ಲ ಒಳ್ಳೆ ರೀತಿ ಅವರೇ ಬಂದು ನಾವು ಸಹಿ ಮಾಡ್ತೀವಿ, ಊರಿನ ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಏನೇ ನಾವು ಕಳ್ಕೊಂಡಿದ್ದೀವೋ ಅದೆಲ್ಲ ಮರುಪಡೆಯೋಣ ಅನ್ನೋ ಒಂದು ಉದ್ದೇಶದಲ್ಲಿ ಅವ್ರಿಗೆಲ್ಲ ನಾವು ವಿವರವಾಗಿ ವಿಷಯ ತಿಳಿಸಿದಾಗ ಅವ್ರ ಸಹಿ ಸಂಗ್ರಹಣೆ ಕಾರ್ಯದಲ್ಲಿ ಅವರು ಭಾಗಿಯಾದರು. ಆದ್ದರಿಂದ ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಇವತ್ತೇನು ನಾವು ಉದ್ದಂಡಿಯಮ್ಮ ದೇವಸ್ಥಾನದ ಮುಂದೆ ಬಂದು ಅದರ ಪಕ್ಕದಲ್ಲೇ ಇರುವ B G M L company hospital ಬಗ್ಗೆ ಆಲ್ರೆಡಿ ಜ್ಯೋತಿದಾಸ್ ಅವರು ಮತ್ತು ಎಲ್ಲರೂ ಮಾತಾಡಿದ್ದಾರೆ. ನಾನು ನಮ್ಮ ಎಂ ಪಿ ಸಾಹೇಬ್ರಲ್ಲಿ ಮನವಿ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ವಿ ಇದ್ರ ಬಗ್ಗೆ. ನಾವು ಹೋದಾಗ ಆಗ ಎಂ ಪಿ ಸಾಹೇಬ್ರು ಇದರ ಬಗ್ಗೆ ಒಂದು ಒಳ್ಳೆ ತೀರ್ಮಾನ ತಗೊಂಡು ಸಾಯಿ ಟ್ರಸ್ಟ್ ಅವ್ರ ಕಡೆಯಿಂದ ನಾವು ಉದ್ಘಾಟನೆ ಮಾಡೋಣ ಅನ್ನೋ ವಿಷಯವನ್ನು ನಮಗೆ ಸೇವ್ ಕಮಿಟಿ ಮೂಲಕ ಅವರು ತಿಳಿಸಿದ್ದಾರೆ. ಆದ್ದರಿಂದ ಇವತ್ತಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ನಮ್ಮ ಸಿವಿಲ್ ಹಾಸ್ಪಿಟಲ್ನಲ್ಲಿ ಸರಿಯಾದ ಎಕ್ವಿಪ್ಮೆಂಟ್ಸ್ ಇಲ್ದಂಗೆ ಕೆಲವರೆಲ್ಲ ಏನ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ಅಂದ್ರೆ ಕೋಲಾರ ಶಿಫ್ಟ್ ಆಗ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಇಲ್ಲಿ ಡಾಕ್ಟರ್ಗಳು ಏನ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ಅಂದ್ರೆ ಇಲ್ಲಿ ಆಗೋದಿಲ್ಲ ಅಂತ ಆವಾಗಲೇ ಬರ್ದು ಕೊಟ್ಬಿಡ್ತಾರೆ, ಅವ್ರನ್ನ ಅಲ್ಲಿ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕು ಪರಿಸ್ಥಿತಿ. ಆ ರೀತಿ ನಡೆಯೋದ್ರಿಂದ ಆದಷ್ಟು ಬೇಗನೆ ನಮ್ಮ ಎಂ ಪಿ ಸಾಹೇಬ್ರಲ್ಲಿ ಈ ಸೇವ್ ಕಮಿಟಿ ಯುನೈಟೆಡ್ ಫ್ರಂಟ್ ಮೂಲಕ ನಾನು ತಿರ್ಗಾ ಮತ್ತೆ ಮತ್ತೆ ಕೇಳ್ಕೊಳ್ತೀನಿ, ಆದಷ್ಟು ಬೇಗನೆ ಆ ಉದ್ದಂಡಮ್ಮನ ಕೃಪಾ ಕಟಾಕ್ಷದಿಂದ ಆ ಕಂಪನಿ ಹಾಸ್ಪಿಟಲ್ ಬೇಗನೆ ಅದನ್ನ ಓಪನ್ ಮಾಡಿದ್ರೆ ಇಲ್ಲಿರೋ ಎಲ್ಲಾ ಸರ್ವ ಜನರಿಗೆ ಅನುಕೂಲ ಆಗುತ್ತೆ ಅಂತ ಅವ್ರಿಗೆ ಮನವಿ ಮಾಡ್ತೀನಿ.
தங்கவயல் பாதுகாப்பு ஐக்கிய முன்னணி பல்வேறு கட்டங்களாக ஒரு லட்சம் கையெழுத்து இயக்கத்தினுடைய பெறுவதற்காக இன்றைக்கு ஒவ்வொரு இடத்திலும் சென்று மக்களை நோக்கி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விதத்திலே ஆங்காங்கு கையெழுத்து இயக்கத்தை நடத்தி வருகிறோம். இது கோலார் தங்கவயல் மக்கள் எல்லோரும் கவனித்து வருகிறார்கள். இன்றைக்கு உத்தண்டியம்மன் ஆலயத்திலே இந்த கையெழுத்து இயக்கத்தை ஒவ்வொரு பக்த கோடிகளிடம் கையெழுத்து பெற வேண்டும் என்பதற்காக இங்கே நாங்கள் அனைவரும் சேர்ந்திருக்கின்றோம். இது முக்கியமான இடமாக நாங்கள் கருதுகின்றோம். காரணம், தங்க சுரங்கம் நடந்த காலத்திலே இது தேர் திருவிழாக காட்சி அளித்த ஒரு பகுதி தான் இந்த பகுதி. ஆனால் இன்றைக்கு எங்களுடைய கோரிக்கையிலே முக்கியமாக இருக்கக்கூடிய பிஜிஎம்எல் மருத்துவமனையை இன்றைக்கு கல்லூரியாகவும் சிறந்த பொது எல்லா விதத்திலையும் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக மாற்றப்பட வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கையாக இன்றைக்கு இருக்கிறது. உத்தண்டி அம்மன் ஆலயத்தினுடைய பக்கத்திலேயே இன்றைக்கு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனை ஒரு காலத்திலே மிகப்பெரிய அளவுக்கு இன்றைக்கு இருந்த அந்த மருத்துவமனை இந்த ஆலயத்தின் பக்கத்திலே இருக்கிறது. அதே நேரத்திலே இன்றைக்கு ஜிம்கானா மைதானம் எங்களுடைய கோரிக்கையாக இருந்தது. அந்த ஜிம்கானா மைதானத்தை இந்த மாவட்டத்தினுடைய எம்பி மல்லேஷ் பாபு அவர்கள் சேவ் கேஜிஎஃப் அந்த கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு துரிதமாக அந்த வேலை நடந்து வருகிறது. இதை எதை காட்டுகிறது என்று சொன்னால், மக்கள் கூடுகிறார்கள், மக்கள் கையெழுத்திடுகிறார்கள், ஆனால் அந்த கோரிக்கையை இன்றைக்கு தங்கவயல் மக்கள் ஆதரிக்கிறார்கள் என்பது இன்றைக்கு ஆட்சியாளர்கள் மத்தியிலே சென்று கொண்டிருக்கிறது. அதனால் தங்கவயல் மக்கள், பொதுமக்கள் இந்த கையெழுத்து இயக்கத்திலே பங்கேற்று இன்னும் இந்த கையெழுத்து இயக்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். நாளைக்கு இன்றைக்கு தங்கவயலிலே மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற ஆலயமான வெங்கடேஷ் பெருமாள் கோயிலிலே நாளைக்கு இந்த கையெழுத்து இயக்கம் நடைபெறும். அந்த நான் மைனிங் பகுதியில் இருக்கக்கூடிய பக்த கோடிகளுடைய எல்லோருடைய கையெழுத்தையும் பெற்று மக்கள் ஆதரவு பெறுகின்ற ஒரு இயக்கத்தை நடத்தி வருகின்றோம். இந்த கையெழுத்து இயக்கத்திலே பங்கேற்று அனைவரும் கையெழுத்திட்டமைக்கு எங்கள் அமைப்பின் சார்பாக நன்றி தெரிவித்துக்